ஹலோ வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோல்டு செயின் வந்து எப்படி வீட்லேயே ஜஸ்ட் 2 மினிட்ஸில் வந்து நல்லா க்ளீன் பண்ணுறது, புதுசு போல் எப்படி பாலிஷ் பண்ணுறது, இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, கோல்டு செயின் முடிஞ்ச வரையும் நியர்பை ஷாப்பில் கொடுத்து பாலிஷ் பண்ணாதீங்க. அது மெயினாக உங்களுக்கு தெரியாத ஷாப்பில் கொடுத்து பாலிஷ் பண்ணாதீங்க. என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் மெயினாக இன்னொன்று, நீங்கள் ஸ்டோன் வச்சு கோல்டு இருந்ததுன்னா கட்டாயமாக கொடுக்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஈஸியாக நம்மளே வந்து நிறைய மெத்தட் இருக்குங்க வீட்டில் வந்து கோல்டு செயின் வந்து பாலிஷ் பண்ணுறதுக்கு. அதில் ஒரு மெத்தட் தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கோல்டு செயின் அப்படின்னு வாங்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பட் நம்ம ஒன்ஸ் கழுத்தில் போட போட நம்ம கழுத்தும் சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பிளாக் ஆகிடும். சில பேர் வந்து பார்த்தோன்னா செயின் கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதுக்கு மெயின் காரணம் நம்ம வந்து ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணாது தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக மந்த்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா எப்போவுமே நல்லா புதுசு போல் இருக்கும் கண்டிப்பாக. அண்ட் நம்மளுடைய நெக்லேயும் வந்து அலர்ஜிஸ் வராமல் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கோல்கேட் வந்து நம்ம வந்து சால்ட் வச்சு தான் எடுத்துக்கிறோம், நார்மல் வந்து வேண்டாங்க. ஸோ சால்ட் வச்சது வந்து எடுத்துக்கோங்க. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணால் 2 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஒன் டைம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. திருப்பி கழுவிட்டு அகைன் திருப்பி வந்து கோல்கேட் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. தேர்டு வந்து நீங்கள் நல்லா கழுவுன பிறகு திருப்பி நார்மலாக ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிட்டு அந்த கோல்கேட் எதுவுமே உள்ளே இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி தேர்டு வாஷ் வந்து பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தான். மிஞ்சி போனால் கரெக்டாக ஒரு 3 மினிட்ஸ் அல்லது 5 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ணி சுத்தமாக பாலிஷ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நான் சொன்ன மாதிரி நியர்பை ஷாப்பில் உங்களுக்கு தெரியாதவங்க ஷாப்பில் தயவுசெய்து கொடுக்காதீங்க. அப்படியே நீங்கள் பாலிஷ் பண்ண கொடுத்தாலும் பக்கத்தில் இருந்து நீங்கள் பொறுமையாக பார்த்து அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. அண்ட் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வந்து பார்த்தோன்னா அந்த ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து சில சில கம்பிங்கெல்லாம் உள்ளே வச்சு அந்த கோல்டுடைய துகள்கள் வந்து அவங்க க்ளீன் பண்ணும்போது போயிடும். மோஸ்ட்லி வந்து சில கோல்டில் வந்து அந்த மாதிரி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து சில பேர் வந்து ஷாப்பில் எடுத்து அதை வந்து கோல்டை வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரை முடிஞ்ச அளவு நான் சொன்ன மாதிரி தெரியாத ஷாப்பில் கொடுக்காதீங்க ப்ளீஸ். நீங்களே வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா. ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது மாதிரி நான் சொன்ன மாதிரி நிறைய டிப்ஸ் இது மாதிரி இருக்குங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்தளவுக்கு நல்லா புதுசு போல் நல்லா பாலிஷாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ அழகாக 2 மினிட்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலுக்கும் ஃபர்ஸ்ட் நான் காமிச்சதுக்கும் பிஃபோர் பாருங்கள் எந்தளவுக்கு நல்லா பளிச்சுன்னு பாலிஷாக அழகாக இருக்குன்னு. நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சோன்னா நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எனி கோல்டு செயின், ரிங்ஸ் அல்லது பிரேஸ்லெட் நீங்கள் எது பண்ணாலும் அழகாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மந்த்லி ஒன்ஸ் கட்டாயமாக வந்து கோல்டு செயினை நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு இதனால வந்து கோல்டு வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. ரொம்பவே சேஃப்டியான ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி நிறைய டிப்ஸ் நம்ம சேனலில் வரும், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னுக்கு நம்ம வந்து கிச்சன் cleaning tips எல்லாமே போட்டிருக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப வியூஸ் போயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அதுவும் பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye, take care, thank you.